கல்லும் கரையும். பையன் ஹலோ. பொண்ணு என்னடா பண்ணுற? கால் அட்டன் பண்ண இவ்வளவு நேரமா? பையன் வேலை இருக்கு, அரை மணி நேரம் கழிச்சு பேசுகிறேன். கால் கட் பண்ணிட்டான். பொண்ணு வெயிட் பண்ணுறா, ஒரு ஹவர் ஆச்சு கால் வரையில, 2 மணி நேரம் ஆச்சு கால் வரையில. பொண்ணு இதுக்கு மேலே வெயிட் பண்ண முடியாது, மறுபடியும் கால் பண்ணுறா. பையன் ஹலோ. பொண்ணு அரை மணி நேரம் கழித்து கால் பண்ண சொன்னாடா, கால் பண்ணலை. பையன் கால் பண்ண சொன்னால் கண்டிப்பாக கால் பண்ணணுமா? அறிவில்லையா உனக்கு? பிஸியாக இருக்கேன்னு சொன்னா புரியாதா? சும்மா சும்மா கால் பண்ணிக்கிட்டு தொல்லை பண்ணுறது உனக்கு வேறு வேலை இல்லையா? 20 மணி நேரமும் உன்னோட பேசுகிறதா எனக்கு வேலையா? பொண்ணு உங்கள்கிட்ட பேசுகிறேன்னு எனக்கு தப்பாடா, ஏன்டா இப்படி பேசுகிற? பையன் வேறு ஏதாவது சொல்லிட போகிறேன், போன வையடி. பொண்ணு சரியடா, ஏன் தப்பு தான், இனிமேல் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்னு நினைக்கும். சரி சரி அழுதுகிட்டே கால் அட் பண்ணிட்டா. 2 நாட்கள் பின் பையன் கால் பண்ணுறான். அவ பதிலளிக்கல, கோபமாக இருப்பாளோ? நேற்று ஏதோ டென்ஷனில் அவளை திட்டிட்டான், பாவம் ரொம்ப அழுதுருப்பா. மறுபடியும் கால் பண்ணுறான், அவள் அட்டன் பண்ணலை. எஸ்எம்எஸ் பண்ணுறான், சரியடி செல்லக்குட்டி, நேற்று கோபத்தில் திட்டிட்டேன் தப்புத்தான், ப்ளீஸ் அடி கால் பண்ணு செல்லம். மறுபடியும் கால் பண்ணுறான். அவனுடைய அம்மா அந்த பையனுக்கு பதில் சொல்கிறாங்க. பையன் ஆண்டி அந்த பொண்ணு பேரை சொல்லி அவள் இல்லையான்னு கேட்குறான். பொண்ணு அம்மா இல்லையப்பா, அவள் இறந்துட்டா சொன்னதும் அவன் தலை சுற்றியது. என்ன நடந்தது என்று புரியாமல் தவித்தான். அம்மா பொண்ணு அவள் ஒரு லெட்டர் கொடுக்க சொன்னா, வந்து வாங்கிட்டு போ. பையன் அந்த பெண்ணு வீட்டுக்கு அவசரமாக போகின்றான். லெட்டரை வாங்கி படிக்கின்றான். எனக்கு தெரியும் தெரியுமடா, நீ என்னை தேடி வருவேன்னு. எனக்கு உண்மையில எந்த கோவமடா, நீ ஃபீல் பண்ணாத செல்லம். எனக்கு பிளட் கேன்சர்டா, இது உனக்கு தெரிஞ்சா நீ கஷ்டப்படுவேன்னு தான் நான் சொல்லாம மறைச்சிட்டேன். நேற்று எனக்கு ரொம்ப முடியலைடா, அதான் கடைசியாக உங்ககிட்ட பேசணுமென்று கால் பண்ணினேன். ஆனால் நீ பிஸியாக இருந்த, உங்கூட இருந்த கொஞ்ச நாள் தான் நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன்டா. இந்த ஜென்மத்தில் எனக்கு இது போதுமடா, நீ அழாதேடா கண்ணா. நான் எங்கேயும் போகல, எப்பவும் நான் உன் பக்கத்தில் தான் இருப்பேன். Miss you, I love you my dear. பையன் ஏண்டி லூசு, என்கிட்ட சொல்லாமல் மறைச்ச? தெரிஞ்சிருந்தா நான் எப்படி அவனை காப்பாற்றிருப்பேனடி, ஏனடி என்று சொல்லல. ஐயோ ஏனடி என்னை தனியாக விட்டு போன, கதறி கதறி அழுகின்றான். என் அன்புக்குரியவர்களே, எந்த சூழ்நிலையிலும் கடுமையான வார்த்தைகளை பிரயோகிக்காதீர்கள். யாரென்றாலும் கோல் எடுத்தா அதுக்கு அன்பான ஒரு வார்த்தைகளை ஆறுதலாக சொல்லி பழகுங்கள். சில வேளை அடுத்த நாள் அவர்கள் உயிரோடு இல்லாமல் போகலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. படித்ததில் பிடிச்சது. நன்றி.